இருக்குது, அது இல்லை.
ஜீப்ல இருந்து தப்பிச்சிட்டீங்களா இல்லையா? ஜீப்ல இருந்து தப்பிச்சிட்டீங்களா? கடைசி அப்படியே விட்டு போயிட்டீங்க.
மனோபாலா இறந்துட்டாங்களா?
ஆமா, அவர் இறந்து இது நம்ம வந்து 22 முடிச்சிட்டோம்.
ஆ ஆ.
படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடியே
சார், நீங்கள் வாங்க.
உட்காரு உட்காரு. இப்ப இந்த பிளாஷ்பேக் போர்ஷன்ஸ் மட்டும் தான் இப்ப எடுத்தோம். அவரு பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கிறது, அந்த போர்ஷன்ஸ், அப்புறம் அந்த மில்லு, கல்யாணம், அதெல்லாம் தான் இப்ப எடுத்தோம்.
அடுத்து மூணாவது பார்க்கணுமா? இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களின் இயக்கத்தில் மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி அவர்களின் நடிப்பில் வெளியாகியிருக்கும் விடுதலை பாகம் 2 பார்த்தோம். இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகின் மிக முக்கியமான ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கிறது. அதுவும் தேவையான ஒரு காலச்சூழலில் இந்த படம் வெளியாகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்திய அளவில் வலதுசாரி அரசியல் மேலோங்கி இருக்கிற காலகட்டம் இது. நாளுக்கு நாள் வலதுசாரி அரசியல் வலிமை பெற்று வருகிற ஒரு சூழலில் இடதுசாரி அரசியலின் தேவையை இளம் தலைமுறையினருக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மகத்தான படைப்பாக விடுதலை பாகம் 2 வெளிவந்திருக்கிறது. இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் இதுவரையில் இயக்கியிருக்கிற அனைத்து படங்களுமே மக்கள் செல்வாக்கோடு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. அந்த வரிசையில் இது ஒரு வெற்றிகரமான திரைப்படம். அதே வேளையில் இது பேசியிருக்கிற அரசியல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்தில் பங்கேற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுகிற அரசியல், அதே வேளையில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மறுத்து மக்களை அரசியல்படுத்தி புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று பேசுகிற கம்யூனிஸ்ட் அரசியல் இன்னொன்று. கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இரண்டு வகை உண்டு. இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு வெகு மக்களிடையே களப்பணி ஆற்றுகிற அரசியல் ஒன்று. நாடாளுமன்ற ஜனநாயகம் அடிப்படையில் ஒரு முதலாளித்துவ ஜனநாயகமாகவே இருக்கிறது என்கிற விமர்சனத்தோடு அதனை மறுதளித்து மக்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி போர்க்குணம் மிக்கவர்களாக வளர்த்தெடுக்கக்கூடிய அரசியல் இன்றைக்கு இந்தியாவிலே மாவோயிஸ்ட் அரசியல் என்று அழைக்கப்படுகிற அரசியல். இந்த இரண்டாவது வகை அரசியலை பேசுகிற ஒரு நுட்பமான அரசியலை அல்லது கருத்தியலை விவாதிக்கிற ஒரு களமாகத்தான் விடுதலை பாகம் 2 அமைந்துள்ளது.